சென்னை யானை கவுனியில் உள்ள புத்தூர்கட்டு மருத்துவமனையில் இளைஞர்கள் மதுபோதையில் தகராறு செய்து மருத்துவரை கடத்த முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. மதுபோதையில் மருத்துவமனைக்குள் நுழைந்த மூவர் தங்களுள் காலில் அடிபட்டு இருந்தவருக்கு சிகிச்சை அளிக்க சொல்லி தகராறு செய்திருக்கின்றனர். இளைஞர்கள் மதுபோதையில் இருந்ததால் சிகிச்சை அளிக்க முடியாது என மருத்துவர்கள் கூறவே தகராறு முற்றியிருக்கிறது. இதில் தலைமை மருத்துவரை தகாத வார்த்தைகளால் திட்டிய இளைஞர்கள் ஒரு கட்டத்தில் போலீசாரிடம் தகவல் தெரிவிக்க முயன்ற மருத்துவரை கடத்திச் செல்ல முயன்றது பரபரப்பை ஏற்படுத்தியது. உடனே அக்கம்பக்கத்தினர் தடுத்து நிறுத்தி மருத்துவரை காப்பாற்றிய நிலையில் போலீசில் புகார் அளிக்கப்பட்டது. இதனிடையே சம்பவம் குறித்தான மருத்துவமனை சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரவியதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தலைமறைவாக உள்ள மூவரையும் வலை வீசி தேடி வருகின்றனர்.
ஏய், எங்கடா இருக்கிற? எங்க இருக்கிற? இல்ல இல்ல இல்ல. ஏய், விடு. போடா. எதுடா? கையடா, கையடா, இவனை கூட்டி ஏத்தணும். இவனை கூட்டி ஏத்தணும். இவனை போய், டேய், வாடா. செல்லமா குடிங்க, அவனை வெளியே வெளியே ஏத்தணும். வெளியே ஏத்தணும் போடா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.